Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
Archana title winner, ஓகேங்களா? பட் அது ஆர்கானிக் ஃபேன்ஸை வச்சு வின் ஆயிருக்காங்களா, இல்லைன்னா பிஆர் வச்சு வின் ஆயிருக்காங்களா? பிஆர் டீம்னா என்ன, அதுக்கு எவ்வளோ பே பண்ணுவாங்க, எவ்வளோ காசு வரும்?
எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் லேக் வரைக்கும் செலவாகும்னு நினைக்கிறேன். One lakh to two lakh maximum hundred days வரைக்கும் இருந்தாங்கன்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் அவங்க செலவு பண்ணிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கலாம். ஆமா, டீம் பி என்னுடைய ஃபேவரட் வந்து டீம் பி தான்.
டீம் ஏ, டீம் பி, உங்களுக்கு எந்த டீம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
ஏன்னா கடைசி வரைக்கும் நாங்க ஒரு டீம்ன்றதை ஒத்துக்கிட்டாங்க. பட் இந்த டீமே கடைசி வரைக்கும் நாங்க ஒரு டீமே கிடையாது, நாங்க ஒரு டீம்னு நினைச்சுக்கிட்டு நீங்க ஒரு டீம் ஃபார்ம் ஆயிட்டீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க.
இப்போ maya பேர் வந்து கேட்டிருப்பீங்க.
ம் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பிரதீப்புக்கு கொடுத்த ரெட் கார்டு மாதிரியே ஒரு ஒரு ஃப்ரேம்ல வச்சு அமுச்சு விட்டாங்கல்ல, அது ஒண்ணு திருப்தியா இருந்துச்சு. அண்ட் விஜய் டிவியே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ நல்லா பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் குரூப்ல இருந்து பெருசா வேற யாருமே இப்ப இந்த poornima வோட இன்டர்வியூ வரல, maya வோட இன்டர்வியூ வரல, நிக்சனோட இந்த மெயினான ஆட்கள்லாம் வரவே இல்லை இன்னும் வெளியே. பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் கொடுத்துட்டாங்க. டீம் பில இருக்கவங்களாம் வரிசையா கொடுத்தா வந்துரும் நினைக்கிறேன்.
எதுக்கு பயப்படுறாங்க பிரதர்? இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு பயப்படுறாங்க?
பிரதீப் மேட்ருக்கு தான்.
Indiaglitz பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். நான் ரஜிரா தெமன். ஸோ இன்னைக்கு நம்ம கூட வந்து Bigg Boss reviewer YouTuber Shafi bro தான் இருப்பாப்ல. சார் வணக்கம் பிரதர்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் shafi ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, bigg boss முடிஞ்சிருச்சு ஒரு வழியா,
ஆமா, ஏதோ ஒரு புயல் அடிச்சு ஓஞ்ச கதையா இருக்கேன்.
கொஞ்சம் கதை ஆயிடுச்சு. ஆனால் மறுபடியும் இப்போ அதை பற்றி தான் நம்ம நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அதனால் அதை பற்றி நம்மளும் பேசுவோம், அவங்க மட்டும் என்ன பேசுவாங்க, நம்மளும் பேசுவோம் அதை பற்றி அப்படின்னு.
ம்
archana title winner, ஓகேங்களா?
ஆமா,
பட் அது ஆர்கானிக் ஃபேன்ஸை வச்சு வின் ஆயிருக்காங்களா, இல்லைன்னா பிஆர் வச்சு வின் ஆயிருக்காங்களா?
இல்ல என்னதான் பிஆர் ஒர்க்குன்னு ஒரு பக்கம் இருக்கு அப்படின்னாலுமே அது எல்லாருக்குமே இருக்கு. archana வுக்கு மட்டுமே நடந்துருச்சு அப்படின்னு நம்மளால சொல்லிட முடியாது. ஏன்னா நம்ம சில மீம் பேஜஸ்ல நம்ம ஒரு போஸ்ட்டை பார்த்தா அது பேடு போஸ்டா இல்லை நார்மல் போஸ்டான்னு கண்டுபிடிக்கிற மக்கள் தான் நிறைய பேர் இருக்கும். அப்படி பார்க்கும்போது நிறைய பேருக்கு பேடு போஸ்ட்லாம் நடந்துட்டு தான் இருந்துச்சு. விஷ்ணுலாம் ரொம்ப ஓப்பனாகவே அக்செப்ட் பண்ணிட்டாப்புல, நான் நிறைய இது பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஈவன் வினுஷா கிட்டே சொல்லிட்டாப்புல, வெளியே போய் எனக்கு கொஞ்சம் வேலையெல்லாம் பாரு, என் பிரதர் கிட்டலாம் சொல்லு. ஸோ அப்படி பார்த்தா விஷ்ணுவே டைட்டில் வின்னர் ஆயிருக்கணுமே. ஸோ அப்படி பார்க்கும்போது archana வுக்கு வந்து பேடு ஒர்க்ஸ் நடந்திருக்கு. ப்ளஸ் வந்து அவங்களுக்கான ஒரு சப்போர்ட்டர்ஸ் வந்து ஒரு ஹெவியா இருந்தாங்க. அதுக்கான மெயின் ரீசன் என்னன்னா, பிரதீப் மேட்டர்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா நின்றது வந்து archana. பிரதீப்காக வாய்ஸ் பண் வாய்ஸ் அவுட் பண்ணிட்டாங்கடா, நம்மளுடைய ஆதங்கத்தெல்லாம் உள்ள இருந்து ஒரு பொண்ணு வந்து நம்ம குரலா பேசிட்டாங்கடா அப்படிங்கிறதுனால archana மேல ஒரு பயங்கரமான ஒரு ஒரு கூட்டமே போயிட்டு ஒரு ஃபேன் ஆயிட்டாங்க. ஸோ அந்த சப்போர்ட்டர்ஸ் வந்து த்ரூ the show வரைக்குமே டிராவல் ஆயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க நிறைய ஃபிளாஸ் இருந்துச்சு. அந்த இடத்துல எனக்குமே archana ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா அழுதுட்டே இருந்தாங்க, ஒரு ரெண்டு நாள்ல வெளியே போயிடுவாங்க, மூணு நாள்ல தாங்க மாட்டாங்கன்னு நினைச்சவங்க அதுக்கப்புறம் ஒரு கம்பேக்கு, maya கேங்கு மொத்த கேங்கையும் புள்ளி கேங்குன்னு ஒரு பேரை கொடுத்து அடிச்சு நவுத்தி பரவாயில்லடா நம்ம என்னென்னலாம் பண்ணணும்னு நினைச்சோமோ அதெல்லாம் உள்ள இருந்து அந்த பொண்ணு வந்து பண்ணுது, இவ்வளோ பிரேவா இருக்கே அப்படிங்கிறது ஒரு இது. அண்ட் அதுக்கப்புறம் வந்து அப்போ நம்ம சண்டை போட்டால் உங்களுக்கு மக்கள் ஆதரவு கிடைக்குதான்னு சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கு சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அது பயங்கர ஃப்ளாவாக தெரிஞ்சு நம்மளுக்கு, என்னடா அந்த பொண்ணு ஓவர் ஆக்ட் பண்ணுது, ஓவர் ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நிறைய மைனஸ் வந்துச்சு.
ம்
ஈவன் ரெண்டு வாரம் மூணு வாரம் எண்ட் ஆஃப் the சீசன்லாம் மொத்தம் maya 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 மாயான்னு சொல்லிட்டு அவங்களும் maya கூட சேர்ந்துக்கிட்டு எனக்கு maya ஃப்ரெண்ட்ஷிப் வேணுன்றது பார்க்கும்போதெல்லாம் பயங்கர இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு.
ஆமாம். ம்
பட் இருந்தாலுமே கம்பேரிட்டிவ்லி ஒரு எல்லாரும் வெளியே போக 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 மீதி இருக்கிற ஆட்கள்ல யாருக்கு அதிகமான ஃபேன்ஸ் வந்து இன்னுமே இருந்தாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது அர்ச்சனாக்கு தான் இருந்தாங்க. ஸோ அந்த ரீசன்னால தான் அவங்க வின் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா மாயாவோடைய ஏஜென்ட் குரூப் ஃபுல்லாகவே வெளியே போச்சு. ஸோ ஏஜென்ட் குரூப்போடைய மொத்த ஃபேன்ஸோட ஓட்டும் மாயாக்கு வந்திருக்கணும்.
ம் ம்
அப்போ கூட மாயாக்கு வந்து இது பண்ண முடியலன்றப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா?
ஆ
ஸோ இது வந்து பிஆர் ஒர்க்கு இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கு, அது எல்லாருக்கும் இருக்கு, அர்ச்சனாவுக்கும் இருந்துச்சு. பட் ஃபேன்ஸ் சப்போர்ட்டோட தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
நான் தான் கேட்குறேன், கம்பேரிட்டிவ்லி இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னீங்க. அப்போ கொஞ்சம் ஓட்டு அதிகமாக வந்து வின் ஆயிருந்தாங்கன்னா நம்ம ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
இருக்கிறதுலே ஹையஸ்ட் ஓட்டு பிக் பாஸ்லேயே எனக்கு தெரிஞ்சு அவங்களும் சொல்லியிருந்தாங்க நைன்டீன் தௌசண்ட் எவ்வளோ சொல்லியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம்
அவ்வளோ ஓட்ஸ் லீடிங்கில் போகும்போது அதான் மக்கள் நினைக்கிறாங்க, அப்போ இது பிஆர் டீமா? பிஆர் டீம்னா என்ன, அதுக்கு எவ்வளோ பே பண்ணுவாங்க, எவ்வளோ காசு வரும், அதை பற்றி சொல்லலாமா?
ஆமாம், அது வந்து paid reviews and paid works. அதாவது அர்ச்சனாக்காக இப்போ archana உள்ளே போகிறதுக்கு முன்னாடி சில மீம் பேஜஸ் அண்ட் எங்கெங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்களோ, யாரெல்லாம் ஈஸியாக மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும்னா கண்டிப்பாக மீம் கிரியேட்டர்ஸ் தான் மேக்ஸிமம்.
ம்
ஸோ அந்த மீம் பேஜஸ்க்குலாம் நம்ம பே பண்ணிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அவங்க போடுற மீமை சில பேர் பார்ப்பாங்க, எபிசோடு பார்க்க மாட்டாங்க. மீமை மட்டுமே பார்த்து சில பேர் ஓ archana இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்களா, சூப்பர், அப்போ நம்ம archana ஓட் போடக்கூடாதுன்னு சொல்லி ஹாட் ஸ்டார்ல பிளைண்டாக ஓட் போடுறவங்க கூட நிறைய பேர் இருக்கலாம்.
ம்
ஸோ அந்த ஒரு இன்ஃப்ளூயன்சிங் தான் பெய்டு ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது.
ம்
அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ விஜய் டிவியில் ஒரு ப்ரோமோ ரிலீஸ் ஆகுது, கீழே பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் டப்பு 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 டப்புன்னு நிறைய கமெண்ட்ஸ் வரும். அதில் அர்ச்சனாக்கு பாசிட்டிவான கமெண்ட்ஸ் ஒரு நாற்பது ஐம்பது கமெண்ட்ஸை போட்டு விட்டாங்கன்னு வைங்களேன். ஸோ அதை பார்க்கும்போது அப்போ archana தான் பாசிட்டிவாக இருக்காங்களான்ற ஒரு மைண்ட் செட் கண்டிப்பாக. ஏன்னா நம்ம ஒரு ப்ரோமோ பார்த்து முடிஞ்சோன்னா கமெண்ட்ஸ் தான் ரீட் பண்ணுவோம். அந்த கமெண்ட்ஸ் ரீட் பண்ணுறதை பொறுத்து தான் மக்களுடைய மைண்ட் வைஸ் நம்மளுக்கு என்னவா இருக்குன்னு நம்ம ஒரு புரிதலுக்கு வரும். ஸோ அதை ரீட் பண்ணும்போது ஃபுல்லாக அர்ச்சனாக்கு சப்போர்ட்டாகவே ஒரு ஒரு நாற்பது ஐம்பது கமெண்ட்ஸ் இருக்குன்ற பட்சத்தில் ஸோ அப்போ நம்ம என்ன ஆட்டோமேட்டிக்காக அப்போ archana தான் பாசிட்டிவாக ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க போலன்ற நம்ம மைண்டு பிரெயின் வாஷிங் தான் இது. பெய்டு ஒர்க்ஸ் அப்படிங்கிறது உண்மை உண்மையை சொல்றது கிடையாது, திணிக்கிறது. இவங்க பாசிட்டிவா இருக்காங்க பாசிட்டிவா இருக்காங்கன்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே திணிக்கிறது தான் இது. வந்து எல்லாருமே பண்ணிட்டு தான் போயிருக்காங்க. நான் பார்த்துருக்கேன் நிறைய மீம் பேஜஸ்ல நிறைய பேருக்குலாம் போட்டிருக்காங்க. விஜய் வர்மாக்கெல்லாம் நிறைய போஸ்ட் நானே பார்த்துருக்கேன், பச்சையே தெரியும் அதெல்லாம் வந்து பெய்டு போஸ்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ ஆ
ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சரி ஓகே அப்படின்ற மாதிரி இதுதான் பிஆர் ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்றது.
ஒரு டினோட் பண்ணி இந்த நம்பரில் செலவாகும், இவ்வளோ ரூபா செலவாகும்ப்பா, இல்லை இதுக்கு மேலே செலவாகும்ப்பா, இந்த இந்த ஒர்க்குக்கு இப்போ மீம் பேஜ்னா இவ்வளோ ரூபா செலவாகும், இப்போ பெய்டு கால் போர்ட்ஸ் அப்படின்னா அது இவ்வளோ ரூபாய்க்கு மேலே செலவாகும் அப்படின்னா அது என்ன நம்ம கரெக்டாக சொல்ல முடியுமா?
ஆமா, அது சில பேர் எப்படி சொல்லிட்டு போயிருப்பாங்க. நான் ஒரு இதாக எக்ஸாம்பிளாக சொல்றேன்.
ஆ
மேபி நான் இப்போ உள்ள போறேன், எனக்கான ஒர்க்கை நீங்க வந்து வீக்லி வீக்லி ஸ்டார்ட் ஆகும். நான் நாமினேஷன்ல வந்தா எனக்கு ஓட்டு போடுறதுக்கு என்னென்ன போஸ்ட் எல்லாம் போடணுமோ அதெல்லாம் போட்டுருங்க.
நான் எத்தனை டேஸ் நான் வீட்டுக்குள்ள இருக்கணும் அத்தனை டேஸ்க்கு கால்குலேட் பண்ணி மேபி நான் உங்களுக்கு நான் பே பண்ணிடுறேன் அப்படிங்கிற ஒரு பேசிஸ்ல ஒரு கான்ட்ராக்ட்ல தான் பண்ணிட்டு போயிருக்கணும். ஏன்னா இப்போ த்ரீ மந்த்ஸுக்கு நூறு நாளைக்கு நம்ம பே பண்ணிட்டு போக முடியாது. ஏன்னா நம்ம எத்தனை நாள் இருப்போன்றது ஒரே வாரத்துல கூட வெளியே வந்துடலாம் அனன்யா மாதிரி. ஸோ அதனால ஸோ நம்ம உள்ள போகும்போது எத்தனை நாள் இருக்கோமோ, நீங்க எத்தனை போஸ்ட் போட்டுக்கீங்களோ அத்தனை போஸ்ட்டுக்கு நான் பே பண்றேன்ற பட்சத்தில் எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒன் லேக் வரைக்கும் செலவாகும்னு நினைக்கிறேன். One lakh to two lakh maximum hundred days வரைக்கும் இருந்தாங்கன்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் அவங்க செலவு பண்ணிருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கலாம்.
இப்போ நம்ம அடுத்து பிக் பாஸ்ல பார்த்தோம்னா ரெண்டு வீடு அப்படின்னு சொன்னாங்க. சொன்னதான் சொன்னாங்க, ரெண்டு டீம் ஆயிடுச்சு, டீம் ஏ டீம் பி.
ஆமா, டீம் பி.
இந்த டீம் ஏ ஃபார்ம் ஆக என்ன காரணம், டீம் பி ஃபார்ம் ஆக என்ன காரணம்? உங்களுக்கு எந்த டீம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
எனக்கு டீம் ஏன்னு ஒன்று ஃபார்ம் ஆனதுனால தான் டீம் பின்னு ஒரு டீமே வந்து ஃபார்ம் ஆச்சு. அதாவது வேற வழியே இல்லை, ஃபோர்ஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து ஒரு டீமாக ஃபார்ம் ஆகி தான் அந்த டீம் அடிச்சாகணுன்ற ஒரு இது வந்துருச்சு. இங்கே மாயாவை சுற்றி தான் ஒரு கேங் ஃபார்ம் ஆச்சு. ஸோ அது வந்து ஏஜென்ட் குரூப்னு அவங்களே பேரை வச்சுக்கிட்டு அவங்களே சொல்லிட்டானுங்க. ஸோ மாயா மாயாவோடைய அடிமைகளாக தான் ஒரு பத்து பேர் அந்த ஒரு டீமாக இருந்தாங்க. எந்த ஒரு கேம் நடக்குது, ஏதாச்சும் ஒரு நாமினேஷன் வருது அப்படின்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து மீதி இருக்கிற நாலு பேரை ஈஸியாக அடிச்சிட முடியும். ஏன்னா மெஜாரிட்டி இவங்க தான், மற்ற எல்லாருமே இண்டிவிஜுவலாக விளையாடுறதுனால ஓட்டு பிரிஞ்சிடும். ஸோ டீம் ஏன்னு ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சு, வேற ஆப்ஷனே இல்லை. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை பேசி அடிச்சா மட்டும்தான் இவங்க டீம்லேருந்து ஒன்று ரெண்டு ஏஜ் காலி பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் டீம் பி உருவாச்சு. என்னுடைய ஃபேவரட் வந்து டீம் பி தான். ஏன்னா கடைசி வரைக்கும் நாங்கள் ஒரு டீம்ன்றதை ஒத்துக்கிட்டாங்க இந்த டீம் பி.
ம்
பட் இந்த டீம் ஏ கடைசி வரைக்கும் நாங்கள் ஒரு டீமே கிடையாது, நாங்கள் ஒரு டீம்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் ஒரு டீம் ஃபார்ம் ஆகிட்டீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தானுங்க.
ஆ
ஸோ ஜென்யூனா இருந்தது டீம் பி.
ம்
ஸோ அது எண்ட் ஆஃப்ல இருந்து எழுதும்போது கூட மெம்பர் ஆஃப் டீம் பின்னு பெருமையாக போட்டுக்கிட்டாங்க.
ஆமாம். ஆ
ஸோ அதுலேயே ஒரு ஜென்யூன் இருந்துச்சு இல்லையா, அவங்க டீம் தான், நாங்கள் டீமாக தான் பண்ணோம், இதுக்கு காரணம் நீங்கள் தான்டா அப்படின்றத ஒத்துக்கிட்டாங்க.
ம்
பட் இவங்க வந்து நாங்கள் டீமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமாக செயல்பட்டு இருந்தாங்க இல்லை, அதனால எனக்கு வந்து இது சுத்தமாக பிடிக்காது.
ஆ
அந்த இது இந்த டீமே ஒரு ஒரு கொடூரமான ஒரு டீம் தான், அதோட டீம் லீடர் அதுக்கு மேல.
இப்போ maya பேர் வந்து கேட்டிருப்பீங்க நிறைய இப்போ ரீசெண்ட் டயத்தில், ஓகேங்களா?
ம்
செகண்ட் ரன்னர் அப், ஓகேங்களா?
ஆமா
இந்த செகண்ட் ரன்னர் அப் கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தோணுச்சு? டைட்டில் வின்னர் ஆயிருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சா, இல்லை செகண்ட் ரன்னர் அப்புறம் என்னப்பா இது, அதெல்லாம் முதலே போக வேண்டிய ஆளுப்பா அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு? அந்த ரெண்டுல என்ன தோணுச்சு?
ஆமா, அவங்களாம் டாப் டென்ல கூட வரக்கூடிய ஆள் கிடையாது எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஆமா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி டேஸ் அவங்களுடைய கேமை எடுத்து பார்த்தா அவங்களுடைய தரம் என்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு கிளியராகவே தெரிஞ்சு, அதுதான் அவங்களுடைய உண்மையான ஃபேஸே, ரியல் ஃபேஸே அதுதான். அண்ட் மக்கள் எப்படி இவ்வளோ ஈஸியாக கடந்து போயிடுறாங்க அப்படிங்கிறதுமே தெரியல. பிரதீப்போட மேட்டர்ல பிரதீப் வெளியே போனோன்னு உட்காந்து அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணி நீதான் அப்படின்ற மாதிரிலாம் உட்காந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ ஒருத்தனுக்கு ஒரு கெட்ட பேரை எடுத்து கொடுத்து அந்த கெட்ட பேரோட ஒரு பையன் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிருக்கான், அவனை சொசைட்டி எப்படி ரிசீவ் பண்ணும், இதெல்லாம் மைண்ட்ல எதுவுமே இல்லாம நம்ம எப்படியோ இந்த கேம்ல இருந்து அவனை ஒரு பேரை கொடுத்து வெளியே அமிச்சிட்டோம்டா அப்படிங்கிறதுக்காக ஒரு செலிப்ரேஷன் பண்ண அந்த maya அண்ட் கோவை எப்படி வந்து வெளியே மக்கள்லாம் உட்காந்து சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்கன்றது அங்கங்க கொஞ்சம் பார்க்க முடியாது. எப்படி அந்த சப்போர்ட்டர்ஸ் கூட வந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. maya டேலண்டட் எல்லாமே இருக்கு. பட் ஆனால் அவங்களுடைய அந்த ஒரு கேரக்டர், அந்த விஷயங்கள்லாம் இருக்கு, அவங்க பண்ண விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அது எப்படி நம்மளால கடந்து போக முடியும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டி டேஸ்லயே அவங்களுடைய கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சு தெரிஞ்சிச்சு. அப்பவே வெளியே போக வேண்டிய ஒரு ஆள் தான். அண்ட் செகண்ட் ரன்னர் அப்பெல்லாம் என்னால் அக்செப்டே பண்ணிக்க முடியல சுத்தமாக. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, பிரதீப்புக்கு கொடுத்த ரெட் கார்டு மாதிரியே ஒரு ஒரு ஃப்ரேம்ல வச்சு அமுச்சு விட்டாங்கல்ல, அப்ப அட்லீஸ்ட் அந்த டீமுக்கே தெரிஞ்சிருக்கு பிரதீப்புக்காக நாங்க கொடுத்த ஒரு விஷயம் தான்டா இது, நீ பிரதீப்பே வெளியே இருந்து பார்த்து சந்தோஷப்பட்டுக்கடா, உனக்கு ரெட் கார்டை கொடுத்து வெளியே அமிச்சால பாரு ரெட் ஃப்ரேம்ல வச்சு வெளியே எடுத்தேன் பாரு அப்படிங்கிற மாதிரி maya வச்சு வெளியே எடுத்தாங்கல்ல, அது ஒண்ணு திருப்தியா இருந்துச்சு. அண்ட் விஜய் டிவியே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, சேனலே சைட்லயே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிற போது நம்மளுக்கு ஒரு திருப்தி இருந்துச்சு.
ம் ஓகே, நீங்கள் பயங்கரமான ஒரு ரிவ்யூருங்கன்னு கேட்குறேன். உங்களுக்கு தெரியும் maya த என்டர்டெய்னர் அப்படின்னு நிறைய இடத்துல ஃபார்ம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. என்ன என்டர்டெயின் பண்ணாங்க?
என்டர்டைன்மெண்ட் என்டர்டெய்னர்ன்றது நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்.
ம்
மாயான்றது ஒரு என்டர்டெய்னர், அதாவது அவங்களுடைய இந்த பேட் ஆன விஷயங்கள்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு என்டர்டெய்னிங்காக அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்றது அந்த ஸ்ட்ரைக்குன்ற மேட்டர்லாம் உண்மையிலேயே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. maya பண்ண ஸ்ட்ரைக் எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
ம்
ஒரு டான்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று ஆடினாங்க, நான்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சுட்டு, அது ஒரு கொடூரமான டான்ஸாக தான் இருந்துச்சு.
ம் ம் ஆ அது
அந்த ஏதோ ஒரு பாட்டுக்கு ஒன்று ஆடினாங்க, அது பயங்கர வைரலாக போச்சு. உண்மையிலேயே அதை பார்க்கும்போது பயங்கர காமெடியாக இருந்துச்சு. அண்ட் நல்லா பாட்டு பாடுறாங்க, எனக்கு அது இந்த ஷோவில் தான் எனக்கு தெரியும், நல்லா பாட்டு பாடினாங்க. ஸோ என்டர்டைன்மெண்ட் வைஸாக அவங்க பண்ணாங்கன்ற ஒரே ஒரு காரணம் தான். அண்ட் வந்து நெகட்டிவாக போய் இந்த ஷோக்கு நிறைய கண்டென்ட் அள்ளி கொடுத்தாங்க, நிறைய ப்ரோமோல அவங்க தான் வந்தாங்க. எல்லா அந்த ஷோ இவ்வளவு தூரம் டிராவல் ஆகி நெகட்டிவா டிராவல் ஆகி இவ்வளவு தூரம் வந்ததுக்கு காரணம் காரணம் வந்து maya தான். அப்படிங்கும் போது ஏதோ ஒரு வகையில மக்களை வந்து என்டர்டைன் பண்ணிருக்காங்க. சண்டை, நம்ம தமிழ் மக்கள் ஒரு விஷயத்த ஒரு பக்கத்து வீட்டுல சண்டைனா போய் எட்டி பார்த்துருவோம், அது முடியிற வரைக்கும் இப்படி பார்த்துட்டு தான் வருவோம். ஸோ அந்த வேலையை maya இந்த வீட்டுல வந்து சிறப்பா பண்ணிருக்காங்கன்ற போது மக்களுக்கு அது பயங்கர என்டர்டைன்மெண்ட். அஸ் எ ரிவ்யூவர் நம்மளுக்கும் நம்ம நல்ல என்டர்டைன்மெண்ட், அவங்கள தான் கழுவி கழுவி ஊத்துறோம், பட் இருந்தாலும் அவங்க நம்மளுக்கு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வகையில பார்க்கும்போது maya உண்மையிலேயே ஒரு என்டர்டைனர் அப்படின்னு சொல்லி நம்ம நான் என்னோட பார்வையில நான் அக்செப்ட் பண்ணிப்பேன்.
ஆமாம் பிரதர், இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல இவ்வளோ மைனஸ் இருக்குது maya அண்ட் கோ டீமை பற்றி அவ்வளோ மைனஸ் இருக்குது. இப்போ வெளியில் போகிறாங்க, maya அண்ட் கோ டீம்லேருந்து எலிமினேட் எவிக்ட் ஆகி வெளியில் போகிறாங்க. வெளில போகணுன்னா அவங்களுக்கு அந்த மைனஸ்லாம் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா சும்மா நம்ம ரிவ்யூ பண்ணுற ஆளுகளுக்கே வந்து ஷார்ட்ஸ்லேருந்து எல்லாத்தையும் இன்ஸ்டாகிராமில் அனுப்பிச்சி விட்டு பேசுகிறாங்க, என்னடா இதெல்லாம் இப்படி இருக்கு நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு.
ம் ம்
பட் இவங்க வெளியில் போயிட்டு மறுபடியும் உள்ளே வராங்க. உள்ளே வரும்போது அப்போ இவங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும்.
தெரிஞ்சிருக்கும்.
ஆனால் தெரிஞ்சதையும் தாண்டி எதுக்கு மறுபடியும் maya க்கு சப்போர்ட் பண்ணுறாங்க?
அதுதான் தெரியல எனக்கு. என்ன எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, maya கிட்ட வந்து எனக்கு அஞ்சு படம் வெளியே இருக்கு, லோகேஷ் கனகராஜ் நான் ரொம்ப க்ளோஸ், லோகேஷ் கனகராஜ் கிட்ட நான் வந்து ஒரு ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன், வெளியே போய் அது ஓகே ஆச்சுன்னா நான் படம் பண்ணுவேன் இப்படிங்கிற விஷயத்துல வந்து தான் எல்லாருமே வந்து maya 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 மாயான்னு சுத்தி கிடக்குறாங்கன்றதான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ மாயாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா வெளியே என்ன வேணா பேசிட்டு போறாங்க, என்ன வேணா கழுவி ஊத்திட்டு போறாங்க. அவங்க ஒரு ஒரு இருபது நாள் முப்பது நாள் பேசுவானுங்க, அதுக்கப்புறம் அப்படியே மறந்துடுவாங்க. ஏன்னா போன சீசன் ஆட்கள்லாம் இப்போ நம்ம எடுத்து பேசிட்டா இருக்கோம், இல்ல இல்ல அப்படியே விட்டுட்டோம்ல. ஸோ அது ஒரு இருபது நாள் ஒரு மாசம் ரெண்டு மாசம் பேசுவாங்க, அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. பட் maya கூட இருந்தா நமக்கு கான்டாக்ட் கிடைக்கும், ஏதாவது பட வாய்ப்பு கிடைக்கும், ஏதாச்சும் ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்பி தான் maya கூட இவ்வளவு பேரும் சுத்தி கிடக்குறாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய இடத்துல maya வந்து அதை பதிவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஈவன் ஒரு வீக்கெண்ட் எபிசோட்ல கூட லோகேஷ் கனகராஜ் கிட்ட நான் வந்து ஸ்கிரிப்ட் கொடுத்துட்டு வந்திருக்கேன், நான் அதை பண்ண போறேன், இந்த வீட்டில் இருக்கவங்க எல்லாம் வச்சு ஒரு படம் பண்ணலான்ற ஒரு ஐடியா இருக்குன்ற மாதிரி பேசுறாங்க.
ம்.
சோ அது கேட்கும்போது நமக்கே வந்து இவங்க இதெல்லாம் பண்ண போறோம், அப்ப உள்ள இருக்கும்போது அந்த படத்துல நம்மளுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சா எப்படி இருக்கும். விக்ரம்லாம் அதனாலதான் எனக்கு தெரிஞ்சு maya அவங்க வீட்டுல அவ்வளவு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க, இவ்வளவு பண்ணிருக்காங்க.
ஆ.
அதெல்லாம் மீறியும் வந்து maya கிட்ட போய் ஒரு சாரி கேட்டு இது பண்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதான் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த மானம் சூடு சொரணை ஈறு எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சுட்டு நமக்கு தேவை வாய்ப்பு, அது maya மூலியமா கிடைச்சா நல்லது அப்படிங்கிறதுக்காக போய் விழுந்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுச்சு.
வாய்ப்பு கிடைக்கிறத தாண்டி வெளியில போயிருக்காங்க. அவ்வளோ தூரம் வந்து மக்கள் வந்து பேசுறாங்க. ஏன்னா இதுவுமே வந்து மக்கள் உங்களை பார்க்கறதுக்காக தான் இந்த ஷோவில் நீங்கள் வந்திருக்கீங்க, ரியாலிட்டி ஷோவில். அப்படிங்கும்போது உங்களை வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி, ஏன்னா விக்ரம் வெளியில போகும்போது பயங்கர பாசிட்டிவாக வெளில போனாப்ல, இவர் எல்லாரும் சேர்ந்து ஏமாத்திட்டாங்க, யூஸ் பண்ணிட்டாங்க, இந்த மனுஷன் கூட கொஞ்சம் நேரம் இருந்திருக்கலாமே அப்படின்னு பாசிட்டிவாக சொல்லி வெளில போனோன்னா இன்ஸ்டாகிராமில் கண்டிப்பாக வந்து மெசேஜஸ்லாம் வந்திருக்கும் அவருக்கும்.
ஆமா,
ஆனால் மறுபடியும் உள்ளே போகும்போது மறுபடியும் போய் அதே என் தங்கச்சி சொன்னதுக்கு நானே சாரி கேட்டுக்கிறேன் அப்படின்ட்டு மறுபடியும் வெளியில வந்ததுக்கப்புறம் I quit my fashion அப்படின்னு இப்போ போடுறதுக்கு என்னது இது?
அதுதான் அது அந்த அந்த மனுஷனை வந்து புரிஞ்சிக்கவே முடியாதுன்ற மாதிரி இன்னுமே அந்த மனுஷனுக்கு மெச்சூரிட்டின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் கூட வரவே இல்லை அப்படிங்கிறது தெரிஞ்சு.
ம்.
ஈவன் அவர் உள்ள வந்து பேசினதெல்லாம் பார்த்தா அவங்க சிஸ்டர் வெளியே வந்து ஒரு ட்வீட் ஒரு இன்ஸ்டால ஸ்டோரி போட்டிருந்தாங்க, வீட்டில் இருக்கவங்க சொல்லியுமே திருந்தலை அப்படின்னா நான் என்ன பண்றதுன்னு தெரியலன்ற மாதிரி ஒரு சென்டென்ஸ்ல வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அதான், ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் வந்து எப்படியாச்சும் வாய்ப்பு கிடைச்சி போகணுன்றதுதான் குறியா இருக்கிறத தவிர்த்து நம்ம பேரு கெட்டு போதே, நம்மளுடைய பேர் டேமேஜ் ஆகுதே, வெளியே மக்கள் நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணாங்களே மாயாவை அகைன்ஸ்டா இருக்கும்போது திரும்ப maya கூட போய் சேரும்போது கழுவி ஊத்துவாங்களே, இதெல்லாம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அதெல்லாம் பத்தி அவர் யோசிக்கவே இல்லை.
ம். ம்.
நம்ம போய் maya maya மாயான்னு கிடப்போம், என்ன வேணா நீங்க கழுவி ஊத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தாப்புல வெளியே திரும்ப வெளியே அப்புறம் நல்லா கழுவி ஊத்திருப்பாங்களா இருக்கும். இன்பாக்ஸ் எடுத்து பார்த்து பார்க்க முடியலடா, குவிட் my fashion உள்ளி போட்டு விட்டுருவோண்டான்ற மாதிரி போட்டு விட்டாரான்னு தான் தெரியல.
ஆமாம். ஸோ இவரை பற்றி பேசும்போது இன்னொரு இம்பார்ட்டண்டான ஒரு ஆள் இருக்கார், நிக்சன்.
ஆ
ஸோ அவர் வந்து எப்படின்னா இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் ஸ்பேஸ்லலாம் ஏதோ பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
ஓகே.
நான் வந்து இன்டர்வியூலாம் கொடுத்தேன்னு நினச்சிக்கோங்களேன், இங்கே வந்து வெளியில் வந்தவங்கலாம் நிறையா மாற்றி பேசுகிறாங்க. ரெட் கார்டு கொடுத்தவங்களே வந்து வெளியில் வந்து இந்த சுச்சுவேஷன்லாம் பார்த்துட்டு பிரதீப்புக்கு சப்போர்ட்டாக பேசணும், இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்ட்டு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ஆனால் நான் வந்து இன்டர்வியூ கொடுத்தேன்னா அப்படிலாம் இல்லை, நான் ஓப்பனாகவே இன்டர்வியூ கொடுத்துருவேன், அது எல்லாருக்கும் அஃபென்ஸ் ஆயிரும், அதனால தான் நான் இன்டர்வியூ கொடுக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு வந்து ட்விட்டர் ஸ்பேஸ்லலாம் பேசுகிறாரு. உங்கள் கருத்து பிரதர்?
இல்லை, ஆக்சுவலாக இப்போ வெளியே வந்து பார்த்து அது தெரிஞ்சு சில நிறைய பேர்லாம் மாறல. உள்ள இருக்கும் போதே உங்களுக்கு உள்ள இருக்கும் போதே அவங்க சொன்னது என்னன்னா, இவங்க எல்லாரையுமே நான் நம்பிட்டேன், நம்பி நான் கொடுத்தேன்றதை சொன்னாங்க. அண்ட் வெளியே வந்து விஷ்ணுவோட இன்டர்வியூலாம் நான் பார்த்தேன், அவருமே அதான் சொல்லியிருந்தார், இந்த பெண்களை வந்து நான் நம்பிட்டேன், நம்பி நான் ஒரு விஷயம் வந்து பிராவோ உள்ள இருக்கும்போது சொல்லியிருப்பாரு, அவங்கள வந்து நான் பிளைண்டா நம்பி நான் இந்த விஷயத்த வந்து நான் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஸோ எல்லாருமே இவ்வளவு எழுபது கேமரா இருக்கு, இந்த கேமராக்கு நடுவுல ஒரு பொண்ணுங்கள் வந்து பொண்ணுங்களாம் பொய் சொல்லுங்களா, அதுவும் கமல் சார் கிட்ட போய் பொய் சொல்லுவாங்களா, அண்ட் கமல் சார் அதை எப்படி எடுத்துப்பாரு, ஸோ கமல் சாரும் வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறாருன்னா அப்ப அவன் ஏதோ பண்ணிருக்கான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சுதான் இவங்க எல்லாருமே வந்து ரெட் கார்டு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி உள்ளேயும் அதான் சொன்னாங்க, வெளியே வந்து அவங்க அதை தான் பேசினாங்க. அண்ட் நிக்சன் இன்டர்வியூ கொடுத்தாருன்னா அவர் என்ன பேசுறாரு அப்படிங்கறத நம்மளும் வந்து பார்க்கணுன்றது ரொம்ப ஆவலா இருக்கும். ஏன்னா பிரதீப் மேல வச்ச அந்த குற்றச்சாட்டுக்கு நிறைய குறும்படம் வெளியே இருக்கிற மக்களே போட்டு காமிச்சு அதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பிரதீப் வந்து கெட்ட வார்த்தை பேசினாரு, பிரதீப் வந்து அந்த டாய்லெட்டை திறந்து போட்டு இது போனது, இதெல்லாம் தப்பு, ஸோ இதெல்லாம் ஒஸ்டா இருக்கு, ஸோ அதனால நாங்க வந்து அவர் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்புறோம்னு சொல்லி அனுப்பியிருந்தா மக்களே வரவேற்றிருப்பாங்க, கமல் சார் கை தட்டியிருப்பாங்க. பட் உமன் சேஃப்டி இல்லைன்னு சொல்லி தானே அவரை வெளியே அனுப்பிச்சாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு நிக்சன் என்னதான் சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க நானுமே ரொம்ப ஆவலா இருக்கேன். அவர் என்னதான் சொல்றாருன்றத அவர் வந்து இன்டர்வியூ கொடுத்தாதான் தெரியும். பட் கொடுப்பாரா?
கொடுக்க மாட்டேன்ட்டார் அவரு.
கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா?
அப்படித்தான் அதுக்கு தான் பேசுகிறேன், நான் கொடுத்தாருன்னா இதெல்லாம் பேச வேண்டியதாக இருக்கும், அதனால நான் கொடுக்கல அப்படின்ட்டு இருக்காரு அவரு.
நீ நல்லா பாத்தீங்கன்னா ஏஜென்ட் குரூப்ல இருந்து பெருசா வேற யாருமே இப்ப இந்த poornima வோட இன்டர்வியூ வரல, maya வோட இன்டர்வியூ வரல, நிக்சனோட இந்த மெயினான ஆட்கள்லாம் வரவே இல்லை இன்னும் வெளியே. பாத்தீங்கன்னா இவங்கெல்லாம் கொடுத்துட்டாங்க, டீம் பில இருக்கவங்களாம் வரிசையா கொடுத்தாங்க. archana வோட இன்டர்வியூ கூட இன்னும் ரெண்டு நாள்ல வந்துரும் நினைக்கிறேன்.
எதுக்கு பயப்படுறாங்க பிரதர்? இன்டர்வியூ கொடுக்குறதுக்கு பயப்படுறாங்க.
பிரதீப் மேட்ருக்கு தான் மெயினா. பிரதீப் மேட்ருக்கு நான் என்ன பேசினாலுமே அது பயங்கரமா மறுபடியும் அது ட்ரோலுக்கு உள்ளாகும், பயங்கரமா பூம் ஆகும். ஏன்னா இவங்க வந்து இல்லை நாங்க பண்ணது தப்பு தான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா கமல் சாருக்கு அங்க பயங்கரமா அவர் இந்த இன்டர்வியூ பார்த்தாருன்னா அவருக்கு தெரிஞ்சிடும்ல, என்னடா இது வெளியே வந்து எல்லாம் பல்ட்டி அடிச்சிட்டாங்க, அது முழு தப்பு நம்ம தான் பண்ணிட்டோமான்ற ஒரு பேர் வந்துருமா இல்லையா? ஸோ அதனால இவங்களெல்லாம் வந்து சேனல் சைட்லயே நீங்க எதுவும் இன்டர்வியூ கொடுக்காதன்னு சொல்லி சொல்லிட்டாங்களா, இல்ல இவங்க வந்து வெளியே வந்து நம்ம நாங்க தெரியாம கொடுத்துட்டோம், நான் வந்து இப்படி நினைச்சேன் அப்படி நினைச்சேன்ற மாதிரிலாம் பேசிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அது பேக் ஃபயர் ஆகுறது கமல் சாருக்கு தான். அப்படிங்கிறதுனால மேபி இவங்கெல்லாம் இன்னும் பேசாம இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வனிதாக்கா ரிவ்யூ பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
ஆமா, நான் ஒரு ஒன்று ரெண்டு நான் பார்த்துருக்கேன், ஃபுல்லா நான் பார்த்தல. நான் கட் பண்ணி கட் பண்ணி போடுவாங்கல்ல, அதுதான் பார்த்துருக்கேன்.
ஆ ஓகே. அது ரிவ்யூ பண்ணும்போது வந்து பிரதீப்புக்கு வந்து அகேன்ஸ்டாக ரிவ்யூ பண்ணுவாங்க. பட் வந்து அவங்க maya poornima வுக்கு சப்போர்ட் பண்ணி தான் வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தாங்க. பட் ஆனாலுமே பிரதீப் சப்போர்ட்டர் வந்து ஒருத்தர் வந்து அவர் கண்ணில் அடிச்சிட்டாங்க, வனிதாக்காவோட கண்ணில் வந்து தாக்கியிருந்தாங்க அப்படின்னு ஒரு தடவை வந்து நியூஸ் வந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா, பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
ஆ அதே மாதிரி ஏன்னா ஒரு சப்போர்ட் பண்ணி பேசினாலுக்கே வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு அட்டாக் நடக்குது அப்படின்னா maya poornima வுக்கு வந்து லைஃப் த்ரெட் ஏதாச்சும் இருக்குதா?
இல்லை, எனக்கு முதல்ல பிரதீப் ஃபேன் தான் கண்ணால கண்ணில் அடிச்சாரா அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஃபேன் போய்கிட்டு எப்படா வருவாங்கன்னு பார்த்து கண்ணில் தான் வந்து எரிவானா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அது வெளியே மக்கள் வந்து இவ்வளோ ஹார்ஷாக நடந்துப்பாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு தெலுங்கு பிக் பாஸ்ல அந்த மாதிரி ஏதோ ஒன்று நான் பார்த்தேன்.
ம் ஆமாம் நடந்துச்சு.
ஆமா, அது ரொம்ப கொடூரமா, அது ரொம்ப இதாக ஃபயராக போயிருக்குமா என்னன்னு தெரியல, ஹீட்டடா. பட் இங்கே அந்த அளவுக்குலாம் கிடையாது. maya poornima வெளியே வந்தாங்கன்னா மேபி அவங்க ஹேட்டர்ஸ்லாம் பார்த்தாங்கன்னா திரும்பிட்டு போயிடுவாங்க.
ம்
ஏ இதுங்கடா இப்படி போயிடலாம்டா அப்படின்னு சொல்லி இந்த பக்கமாக போயிடுவாங்களே தவிர்த்து போய் அவங்கள அப்யூஸ் பண்ணுறதோ இது பண்ணுறதோ அந்த மாதிரி மக்கள் இருக்க ரொம்ப ரேர் தான் யாராச்சும் போயிட்டு இது பண்ணுறது.
ம் ம்
பட் எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி மேக்சிமம் இருக்க மாட்டாங்கன்னு தான் தோணுது.
கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க, இருக்கக்கூடாது brother.
கூடாது. எஸ், அதுதான் விஷயம்.
Okay, super super brother. So கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே அருமையாக பதில் சொன்னீங்க, ரொம்ப விளக்கமாக பதில் சொன்னீங்க. இந்த நேரம் ஒதுக்கி இந்த இந்தியா கிளிட்ஸ்க்கு இன்டர்வியூ கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப thanks brother. ரொம்ப thank you. Thank you.
Thank you thank you.
Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.